கடை விட்டுன்னு சொல்றது
ஹர்த்தால் செய்கிறேன்னா இந்த சுமந்திரனை வந்து இவ்விடத்துல இருக்க சொல்லுவாங்க, நானும் இருக்கிறேன்.
நடத்துவோம். குறித்து ஒவ்வொரு இராணுவ முகாம்களையும் குறிவைத்து நாங்கள் போராட்டங்களை நடத்துவோம். மற்ற
கேட்கல, தட்டி கேட்காத ஒரு சுமத்திரன், தமிழ் மக்களுக்காக கேட்காத ஒரு சுமத்திரன் இன்றைக்கு இந்த வவுனியா பஸ் ஸ்டாண்ட் பஸ் தரிப்பு நிலையத்தில் வந்து நின்று கொண்டு மக்களை ஒரு அச்சுறுத்தும் வகையில தான்.
வவுனியா வர்த்தக சங்கம் என்று இவர்களை அடையாளப்படுத்த முடியும் என்பதையும் அந்த இடத்துல ஆணித்தரமாக நான் கேட்கிறேன்.
வர்த்தக சங்க தலைவர் கேட்கிற போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள்
அவருக்கு அரசியல் லாபம் கிடைக்குது.
எவ்வளவு தூரம் நாங்க அறிக்கையை விட்டுட்டு நாங்கள் மக்கள் மக்கள்கிட்ட நாங்க சொன்னதை, ஆனால் நீங்க வந்து.
இந்த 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 கட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா.
Behind the power. அதிகாரத்தின் பின்னணியில் நடக்கும் உண்மை.
இன்றைக்கு ஆகஸ்ட் பதினெட்டு திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பத்தைந்து மணி. எனக்கு பின்னால் வவுனியா பழைய பஸ் தரிப்பு நிலையத்திலே பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம். ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்திருக்கிறேன். அதனுடைய படங்களும் இருக்கின்றன. சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது. பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள், விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. மற்ற வடகிழக்கிலே மற்ற நகரங்களிலேயும் ஹர்த்தாலுக்கு முழுமையான ஆதரவு கிடைத்திருக்கிறதை நான் அறிய கிடக்கிறது. யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும் வவுனியா வர்த்தக சங்கத்தை போலவே யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தினுடைய நிர்பந்தத்தினாலே கடைகள் வேணுமென்றே வற்புறுத்தப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறதாக அறிகிறேன். Mullaitivu மாவட்டம் விசேடமாக இந்த மரணம் சம்பவித்த Mullaitivu மாவட்டத்திலே இருக்கிற சகல கடைகளும் போக்குவரத்துகள் அனைத்தும் சுயமாகவே முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தங்களுடைய வியாபார ஸ்தலங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறோம். பலத்த பலத்த அழுத்தத்தின் மத்தியிலேயும் இந்த முக்கியமான எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்கிற வர்த்தகர்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். Mullaitivu மாவட்டத்திலே நடந்த இந்த அனர்த்தத்தோடு தமிழ் பிரதேசங்களில் இருக்கிற மற்ற மாவட்டங்களும் முழுமையாக தங்களுடைய ஆதரவை தெரிவித்ததாக இருந்தால் இன்னமும் நன்றாக இருந்திருக்கும். அந்த மாவட்டத்துக்கு நான் போய் எவரிடமும் கேட்டது கூட கிடையாது. ஆனால் அங்கே மரணம் சம்பவித்த காரணத்தினாலே அவர்கள் தாங்களாகவே அதனை செய்கிறார்கள். கிழக்கிலேயும் Trincomalee நகரத்திலேயும் பல பட்டணங்களிலே Batticaloa நகரம் முழுவதும் இப்பொழுது முடக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். இதனை இந்த எதிர்ப்பை தெரிவித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். யாழ்ப்பாணத்திலேயும் யாழ்ப்பாண நகரத்தை தவிர மற்ற எல்லா சந்தைகளும் மூடப்பட்டிருக்கின்றன, கடை தொகுதிகளும் எல்லாம் தற்போது மூடப்பட்டிருக்கின்றன. நன்றி.
குறிப்பாக பொதுவான ஒரு கருத்தொன்று பரவுகிறது, ஏன் இந்த அரசியல் தலைவர்கள் ஒன்றிணைந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி இருக்க கூடாது என்கின்ற ஒரு ஆதங்கம் மக்கள் மத்தியில் இருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஏன் அது தொடர்பாக
போராட்டங்கள் பலவிதமாக இருக்கலாம். அது அந்தந்த வேலைக்கு உகந்த போராட்டங்களை நாங்கள் தெரிவு செய்து நடத்துவோம். உண்ணாவிரத போராட்டங்களும் நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போது அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற பருத்தித்துறை நகரசபை தலைவர் பருத்தித்துறை நகரிலே இருக்கிற இராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும், அதற்கு எதிரான ஒரு போராட்டம் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி நடத்துவதாக அறிவித்திருக்கிறார். எங்களுடைய பூரண பூரண ஆதரவை நாங்கள் அதை இருக்கிற இராணுவ முகாம்கள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் இன்றைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஆகையினாலே இந்த விடயத்திலே அனைத்து கட்சிகளும் இணைந்து செயற்படுவதாகத்தான் நான் அறிகிறேன். ஒரு அரசியல் கட்சி கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பலர் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே மட்டுமல்ல, மலையகத்தைச் சேர்ந்த தமிழ் கட்சிகளும் முதன் முதலாக ஆதரவை தெரிவித்த கட்சிகள் அவர்கள்தான். ஆகையினாலே இந்த விடயத்திலே தமிழ் பிரதேசங்களிலே இப்படியாக மக்கள் மத்தியிலே இராணுவ முகாம்கள் நிறுவப்பட்டு அதனால் ஏற்படுற தொடர் விளைவுகளுடைய ஒரு உதாரணம் தான் முத்தையன்கட்டிலே நடந்த விவகாரம். இராணுவத்துக்கும் மக்களுக்கும் இடையிலே நீண்ட காலமாக அவர்கள் அங்கே இருக்கிற காரணத்தினாலே பலவிதமான கொடுக்கல் வாங்கல்கள், பல சமூக பிறழ்வுகள் ஏற்படுவதை நாங்கள் பல காலமாக தண்டித்து வந்திருக்கிறோம். அதனுடைய ஒரு விளைவு தான் முத்தையன்கட்டிலே நடந்த மரணமும். ஆகவேதான் அதனை முன்னிறுத்தி இன்றைக்கு ஒரு அடையாள எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். மதியம் வரைக்கும் இதனை செய்து அரசாங்கத்துக்கு ஒரு தெளிவான செய்தியை கொடுப்பதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக எங்களுடைய கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் Kilinochchi நகரத்துக்குள்ளேயும் வாசியசாலை, பாடசாலை போன்ற பல இடங்களிலே இராணுவ நிலை கொண்டிருப்பதை பற்றி நேற்றைய தினம் சொல்லியிருந்தார். அந்த இடங்களிலேயும் நாங்கள் வெவ்வேறு போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம். குறித்து ஒவ்வொரு இராணுவ முகாம்களையும் குறிவைத்து நாங்கள் போராட்டங்களை நடத்துவோம். மற்றவர்கள் பருத்தித்துறையிலே செய்கிற போல செய்கிற போராட்டங்களுக்கும் எங்களுடைய ஆதரவை கொடுப்போம். ஆனால் இன்றைக்கு இது ஒட்டுமொத்தமாக பதினைந்து வருஷங்களுக்கு மேலாக இப்படியான மக்கள் மத்தியிலே இராணுவ பிரசன்னம் தொடர்ச்சியாக அதிகரித்திருப்பதை எதிர்த்து ஒரு அடையாள எதிர்ப்பை மிக தெளிவாக அரசாங்கத்துக்கு வெளிப்படுத்தியிருக்கிறோம்.
வர்த்தக சங்க தலைவர் கேட்கிறார், நீங்கள் வந்தால் இந்த இடத்திலேயே தொடர் உண்ணாவிரதம் இருக்க தான் தயார் என்று. அவருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள்?
வர்த்தக சங்க தலைவர் கேட்கிற போராட்ட முறைகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களுடைய அரசியல் தலைவர்களாக எங்களுடைய கட்சிகளைத்தான் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களுக்கும் பிரதிநிதிகளை மக்கள் தெரிவு செய்து அனுப்பியிருப்பது இலங்கை தமிழரசு கட்சிக்கு மட்டும்தான். வேறு எந்த கட்சிக்கும் அந்த ஆணை கொடுக்கப்படவில்லை. அப்படி இருந்தும் மற்ற கட்சிகளும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக நாங்கள் அந்த பொறுப்பை நாங்கள் திறம்பட செய்வோம்.
இவ்வளவு பிரச்சனை இருக்கல, எங்களுக்கு மக்களுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கல, வராத ஒரு சுமந்திரன் சரியா இன்றைக்கு என்னதுக்கு இங்க வவுனியா பஜார்ல வந்து நிற்கிறார்? அவர் தான் அச்சுறுத்துறாரு எங்களை, மக்களை அவர் தான் அச்சுறுத்துறார்.
மற்றபடி வத்த வத்த வர்த்தக துறையில
நாங்கள் இந்த இராணுவத்தினுடைய புலனாய்வு பிரச்சனைகளை இருந்து இந்த இயக்கங்களால் தப்பி புழைச்சி நாங்கள் வந்து அவங்க மண்ணில் நாங்கள் இருக்கிற பொழுது எவ்வளவு ஆள் கடத்தல்கள், வெள்ளுவான் கடத்தல்கள் எல்லாம் நடக்கல, தட்டி கேட்காத ஒரு சுமந்திரன், தமிழ் மக்களுக்காக கேட்காத ஒரு சுமந்திரன் இன்றைக்கு இந்த வவுனியா பஸ் ஸ்டாண்ட் பஸ் தரிப்பு நிலையத்தில் வந்து நின்று கொண்டு மக்களை ஒரு அச்சுறுத்தும் வகையில தான் வந்துங்க அடியாக்களோட வந்து நிற்கிற மாதிரி நிற்கிறார் இன்றைக்கு.
அவர் சொல்றார், நீங்கள் வர்த்தக கடைகளை திறக்க சொல்லி அச்சுறுத்துறீங்களாமன்னு சொல்லி சொல்றார்.
நாங்கள் யாரும் பயமுறுத்தலையே, நாங்கள் வர்த்தகர்கள் வர்த்தகர் நிலையத்தில் நிற்கிறோம்.
வர்த்தக சங்க தலைவர், நாங்கள் அடியாக்கள்ல, நாங்கள் வர்த்தக சங்க தலைவர்.
அடியாக்கள்
எங்களுடைய வர்த்தக நிலையங்களை திறக்க சொல்றாங்க, எங்களை பூரண உரிமை இருக்கு. அவர் அடாவடித்தனமாக ஆக்களை கூட்டிக் கொண்டு வந்து ஒரு சன்னியன் மாதிரி ஒரு இதை காட்டி கொண்டு நிற்கிறார். இது பஸ் ஸ்டாண்ட், இது வர்த்தக நிலையங்கள் அமைந்துள்ள பகுதிகின்றபடியாக நாங்கள் தலைவர், எங்களுடைய பொதுச்சபை உறுப்பினர்கள், நாங்கள் எங்களோட கடைக்காரருக்கு அந்யோன்யமாக சொல்றோம். உங்களோட வியாபாரத்தை நீங்கள் செய்யுங்க, கடையை திறங்க. ஆற்றை அச்சுறுத்தலுக்கு பயந்து நீங்கள் கடையில பூட்டாதீங்க, கடையில திறந்து நீங்கள் உங்களோட இதை செய்யுங்க.
என்ன ஞாயிற்றுக்கிழமையில ஞாயிற்றுக்கிழமையில கடை விட்டுன்னு சொல்றதும் திங்கக்கிழமை கடை விட்டுன்னு சொல்றது
ஹர்த்தால் செய்கிறேன்னா இந்த சுமந்திரனை வந்து இவ்விடத்துல இருக்க சொல்லுவாங்க. நானும் இருக்கிறேன், உண்ணாவிரதம் இருப்போம், எத்தனை நாளைக்கு வேணும்னா இருப்போம். நாங்கள் பின்னோக்கி இல்லை, நாங்கள் முன்னோக்கி மக் ஏதுவான வர்த்தகர்களுக்கு ஏதுவான விடயத்தில் பங்களிப்பில் முக்கியமான கடமையில நாங்கள் நிற்போம்.
உண்ணாவிரதம் இருக்க தயாரான்றீங்க. இப்போ நீங்கள் உண்ணாவிரதம் இருந்து அதில் சுமந்திரனை அழைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா? இருக்கிற நீங்கள் எல்லாரும் தயாரா
ஓ நிச்சயம் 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 நிச்சயம்.
நிச்சயமா
நீங்கள் கூப்பிடு.
போய் இருக்கிறதுக்கு நீங்கள் இப்போ போவீங்களா?
ஓ நிச்சயம். இப்போ நீங்கள் கூப்பிடுங்க.
நீங்கள் இப்போ போவீங்களா?
நிச்சயமா பொறிகடியில்
அதை
ஓ
நாங்கள் சந்தேஷம்
ரைட்,
கூப்பிடுங்க, வர சொல்லுங்க.
வரைக்கும் இருப்போம்.
அதை செய்து காட்டுங்க.
இன்று நடந்த ஹர்த்தால் எங்களுக்கு பூர்ண வெற்றி அளித்து உள்ளது. அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களோட வர்த்தக நிலையங்களை மிரட்டல் மூலம் நாங்கள் திறக்கவில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய வர்த்தக நிலையங்களை அவர்கள் திறந்து வியாபாரம் செய்வதற்கு அவர்களுக்கு முழு உரிமையும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் இந்த இன்றைய ஹர்த்தால் வெகு விமர்சையாக எங்களை வெற்றி அளித்துள்ளது. மற்றபடி இந்த சுமந்திரன் ஐயா தன்னுடைய ஆட்பலத்தை கூட்டிக் கொண்டு வந்து அதிகார பலத்தை காட்டுவது அவ்வளவு அழகல்ல. காரணம், அவர் தன்னுடைய கையடக்க தொலைபேசியிலே இந்த வர்த்தக நிலையங்களை போட்டோ எடுத்திருந்தார். ஒரு அச்சுறுத்தும் பாணியில் வவுனியா பழைய பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெரிய படபலத்தோடு வந்திருந்ததை எங்களால் அவதானிக்க முடிந்தது. நாங்கள் இந்த கர்த்தாரு கர்த்தாலுக்கு விரோ விரோதிகள் அல்ல. நீங்கள் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு ஒருங்கிணைப்பாக வந்திருந்தால் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் எங்களால் தந்திருக்க முடியும். நீங்கள் உங்கள் அரசியல் லாபத்துக்காக, தனிப்பட்ட லாபத்துக்காக வர்ற இடத்தில்தான் இந்த விரிசல்கள் ஏற்படுகின்றது. ஆகவே முதல் நீங்கள் ஒரு அரசியல்வாதிகள், அரசியல் நடத்துபவர்களாக இருந்தால் மக்களுக்கு ஏற்புடையதாக நடத்துங்கள். அதை விட மாநகர சபையோ இல்லாட்டி நகர சபையோ அவர்களை வைத்துக்கொண்டு எங்களை மிரட்டுற பாணி வர்றது அழகல்ல. வர்த்தகரிடத்தில் நீங்கள் நீங்களே முடிவை எடுத்துவிட்டு வர்த்தக சங்கத்தை அனுமதி கேட்காமைக்கு வர்த்தக நிலையங்களை மூடுங்கள் என்று சொல்றது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை. ஆகவே இனிவரும் காலங்களில் நீங்கள் ஒரு ஹர்த்தால்கள் செய்வதாக இருந்தால் பொதுமக்கள், வர்த்தகர்கள், வர்த்தக சங்க பிரதிநிதிகள், இன்னும் பலதரப்பட்ட சங்கங்கள் இருக்கின்றன. கருத்துக்களை கேட்டு அதற்கு பின்னுக்கு நீங்கள் உங்களுடைய ஹர்த்தால்களை செய்து கண்டால் வெகு முயற்சியாக நாங்களும் ஒத்துழைக்க ரெடியாக இருக்கின்றோம். அல்லது தமிழ் கட்சிகள் எல்லாரும் இணைந்து ஒரு கூடைக்கு கீழே ஒரு உண்ணாவிரதம் செய்வதாக இருந்தால் நாங்களும் உங்களோடு வந்து உண்ணாவிரதம் இருக்கின்றோம். தனிப்பட்டு அரசியல் நாடகத்தை இங்கே வந்து வவுனியாவில் விரிக்காதீர்கள். வவுனியா மட்டுமின்றல்ல, வடகிழக்குல உங்கள் பொய் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்ளாதீர்கள். இது வர்த்தக சங்க தலைவராகிய
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நேரம் என்பிபிக்கு சப்போர்ட் ஆதரவு கொடுத்துட்டு இப்போ வந்து நின்று நல்லவனுக்கு நடிக்காதீங்க, சரியா? நீங்க எல்லாம் முழுக்க நீங்க என்ன எவ்வளவு தூரம் நாங்க அறிக்கையை விட்டுட்டு நாங்கள் மக்கள் மக்கள்கிட்ட நாங்க சொன்னதை, ஆனால் நீங்க வந்து என்ன பிரச்சனை சொன்னா
அவருக்கு அரசியல் லாபம் கிடைக்குது. இந்த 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 கட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா இந்த போசகர் இந்த போசகர் எலெக்ஷன்ல படுதோல்வி பெற்றவர். இவருக்கு ஒரு சேரே கிடைக்கல.
என்னத்துல என்னத்துல ஆ ஆ
எடுத்த எலெக்ஷன்லயே ஒரு படுதோல்வி அடைஞ்சவர். அவர் வந்து இப்ப இதுல வந்து கூக்குரல் இடுறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
நீங்க என்ன என்னத்துல இது பிரச்சனைன்றீங்க?
சுமந்திரோட சுமந்திரோட கூட்டி வந்தது பின்பாதையால் இவர் தான் இவர் தான் கூட்டி வந்தவர் வச்சுக்கொண்டு இல்லை.
ஓ, நான் தான் கூட்டிட்டு வந்தேன்னு வச்சுக்கொள்ளுங்க.
அதான் உண்மை.
சரி, சங்க அதாவது வந்து இதுல சங்கத்தின் பிரதிநிதிகள் இருக்கிறீங்க.
உண்மைக்கு புறமாக இங்க வாத பிரதிவாதம் செய்ய வராதீர்கள்.
ஒன்று சொல்றேன், இது ஊடக அறிக்கை ஊடக அறிக்கை சொல்ல சொல்லி எந்த ஒரு சங்கத்திலையும் தீர்மானம் எடுக்கல.
என்பிபியில சீக்கிரட்டே இவருக்கு எந்த முயற்சியும் இல்லை.
உங்களுடைய தன்னிச்சையான முடிவுகள் நீங்க எடுப்பதா இருந்தால் தயவு செய்து சொல்லி போட்டான். ஒரு கட்சியுடைய பின்னணியில இயங்குற ஒரு ஆளை தலைவரா வச்சுக்கொண்டு இங்க நீங்க நடத்த வேணாம், சரியா?
எந்த கட்சிக்கு எந்த எந்த கட்சியிலே நான் செயல்படவில்லை.
சொல்லி போட்டான். இது இது வந்து இதை நான் சொல்றேன், வவுனியா வர்த்தக சங்கம் என்றது வெறுமையா நான் சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட ஒரு நகரத்திற்குள்ள இருக்கிற சங்கமே ஒழிய இது வவுனியாவுக்கான வர்த்தக சங்கம் இல்லை என்றது ஆணித்தரமா சொல்றேன். வவுனியாவில் நெடுங்கணிக்கு ஒரு ஒரு சங்கம் இருக்குது, செட்டிகுளத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, நெழுக்களத்துக்கு ஒரு சங்கம் இருக்குது, பூந்தோட்டத்துக்கு ஒரு சங்கம் இருக்கின்ற பொழுது இவர்கள் எப்படி வவுனியா வர்த்தக சங்கம் என்று இவர்களை அடையாளப்படுத்த முடியும் என்பதையும் நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக நான் கேட்கிறேன். ஆனால் இவர்கள் நான் இருக்கிறேன்றது வேற விஷயம்.
இல்ல, இவர் இவர் போசகரா அந்த சங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்துற இடத்துல இவர் எப்படி போசகரா இருப்பார்?
நான் ஆனால் நீங்கள் தன்னிச்சையாக தன்னிச்சையாக செயல்படுகின்ற காரணத்தினால் மட்டும்தான் நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் கேட்கிறோம், தன்னிச்சையாக நீங்கள் இயங்க முடியாது என்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கிறேன், சரியா?
வர்த்தக சங்கத்தில் இவர் எப்படி போசகரா இருப்பார்? இங்க மிரட்ட விடான சுயமாக இந்த வர்த்தக சங்கம் சுயமாக இயங்கும். போசகர் போசகர் அடிப்படையில் எலெக்ஷனுக்கு தோத்துட்டு இவர் எந்த சங்கத்தில் போசகர் தற்போது இருக்கின்றார்? அதை அவரே மனநிலையை பாதிக்கப்பட்டவர் மாதிரி இதில் கூறுவது பிழையான. முதல் அவர் எங்க போசகர், வவுனியா வர்த்தக சங்க போசகர், அந்த நிலைமையில இருந்து கொண்டு கதைக்க சொல்லுங்க.